ஹலோ, இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது சிக்கன், ஷ்ரிம்ப்பு, எக்கெல்லாம் வச்சு ஒரு மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் தான். இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம் வாங்க. இதுக்கு நான் ஃபோர் கலர் ஆஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாலு எக் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ஷ்ரிம்ப் எடுத்திருக்கேன். இன்னொரு பவுலில் சிக்கன் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறினா போதும். வெஜிடபிள்ஸ்ன்னு பார்த்தோம்னா beans, carrot, garlic, ginger, cabbage, spring onion, onion, மூணு ரெட் சில்லியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூடவே salt, pepper, oil, ketchup, soy sauce use பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இது கூடவே வந்து கொதிச்ச உடனே ஒரு ஸ்பூன் சால்ட்டும் கொஞ்சமாக ஆயிலும் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்ச ரைஸை வந்து தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கிறேன். இது ஒரு கொதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகிருக்கக்கூடாது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா நான் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஃபில்டர் பண்ணி எடுத்ததில் வந்து ஒரு கப் கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணுறேன். இது இதுக்கப்புறமா குக் ஆகாமல் இருக்கும். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கேபேஜும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் ஒரு முழு கேப்சிகம் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு ஆஃப் கேப்சிகம் எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ரெட் கேப்சிகத்தையும் கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி க்ரீன் கேப்சிகத்தையும் கட் பண்ணிக்கிறேன். கேரட்டையும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டு எடுத்து வச்சிடறேன். ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பீன்ஸை இது ரெண்டு கார்னரையும் கட் பண்ணி எடுத்துட்டு சம்டைம்ஸ் ஒரு நார் மாதிரி இருக்கும், எடுத்துருங்க. இதை ஒரு பென்சில் சீவுற மாதிரி சீவிக்கோங்க. இந்த மாதிரி சீவுறனால ஈஸியாக குக் ஆயிரும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஜிஞ்சரோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் வந்து நீள நீளமாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். கார்லிக்கையும் வந்து சின்ன சின்ன துண்டாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ண கார்லிக்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு மிக்சி ஜாரில் நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த மூணு ரெட் சில்லி, சாப் பண்ணி வச்சுருந்த கார்லிக்கில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கிறேன். இதுக்கு நான் வந்து அந்த ரெட் சில்லி ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சிக்கன் அண்ட் ஷ்ரிம்பில் வந்து இந்த சோய் சாஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்தால் கூட ஓகே. இதை வந்து இதில் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து சிக்கன்லேயும் ஷ்ரிம்ப்லேயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நான் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட காரம், உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி இதை மேரினேட் பண்ணுறேன். இது பார்க்குறதுக்கு கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ரெண்டுலேயுமே ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருங்க. இது அப்படியே மேரினேட் ஆகிட்டு வரட்டும். இப்போ இன்னொரு பவுலில் நான் எடுத்து வச்சுருந்த எக்கெல்லாம் வந்து உடச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். நான் மொத்தமாக நாலு எக்கு எடுத்திருக்கேன். இந்த நாலு எக்கு கூடயும் கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சம் சால்ட்டு இதை யூஸ் பண்ணி ஒரு ஃபோக்கு யூஸ் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான எல்லா பொருளும் இதில் ரெடியாக இருக்குது. இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண ஆரம்பிக்க முடியும். இது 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 வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். இதை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா குக்கிங் வந்து ஒரு டென் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ ஒரு இரும்பு தவா எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு தவா எடுத்துக்கிட்டோம்னா ஹீட் வந்து நல்லாயிருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருந்த எக்கையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள்டாக ஆனதுக்கப்புறமா அதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே தவாவில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஷ்ரிம்பையும் வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கன் ஷ்ரிம்பெல்லாம் வேக வைக்கிறதுக்கு நிறைய ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலே வந்து நல்லா சாட்டே பண்ணி எடுத்திங்கனாலே அது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும்.
இப்போ இந்த கலரில் வந்ததுக்கப்புறமா இதை நான் தனியாக எடுத்திருக்கேன். இதுக்கு அட்லீஸ்ட் எனக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் ஆச்சு. இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஊற்றிட்டு அதிலே சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனையும் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். சிக்கனுக்கு மட்டும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோய் சாஸ் யூஸ் பண்ணுறேன். இப்போ சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி சிக்கனையும் வந்து அதே பவுல்லே தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து அதே தவாலேயே தான் பண்ணுறோம். திருப்பி வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஊற்றிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த ஜிஞ்சரை போட்டு அது கூடவே கார்லிக்கையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கிறேன். இந்த எந்த வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யும் போதும் இது வந்து ஹை டெம்பரேச்சரில் இருக்கணும். இது கூடவே வெங்காயத்தாளையும் போட்டிருக்கேன். பாதி வெங்காயத்தாள் தான் இது கூட போட்டிருக்கேன். இப்போ ஆனியனை ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு கப்பு தான் ரைஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறனால நிறைய ஆனியன் நிறைய வெஜிடபிள்ஸ் போடல, எல்லாமே கம்மி கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து பீன்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் வந்து குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பீன்ஸ் லைட்டாக ஆஃப் குக் ஆனதுக்கப்புறமா கேரட் ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா கலர் கேப்சிகத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் வந்து குக் ஆகாமல் கூட சாப்பிட்லாம். அதனால் லைட்டாக இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த இதில் கேரட்டு பீன்ஸோட சாட்டே பண்ணிங்கனாலே போதும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாதி குக் ஆனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சில்லி பேஸ்ட், சில்லி கார்லிக் பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரைஸுக்கும் இந்த வெஜிடபிளுக்கும் தேவையான அளவான உப்பு வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸில் கடைசியாக கேபேஜ் ஆட் பண்ணிக்கிறேன். கேபேஜ் வந்து அவ்வளோ குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக குக் ஆனால் போதும். இப்போ இது எல்லாமே வந்து அந்த ரெட் சில்லி பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன் கெச்சப் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு மிக்ஸ்டு டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். சில்லி பேஸ்ட்னால கொஞ்சம் காரம் இருக்கும். கெச்சப் போட்டு மிக்ஸ் ஆனதுக்கு உடனே ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரைஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், குழஞ்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும். இது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் குக் ஆகிருக்கு. மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த மாதிரி நம்ம சாட்டே பண்ணுறதுல தான் குக் ஆகும். இதெல்லாம் நல்லா இப்போ மிக்ஸ் ஆயிடுச்சு. கடைசியாக இதில் வந்து ஒரு table spoon soy sauce use பண்ணுறேன். இப்போ ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த சிக்கன், ஷ்ரிம்ப், எக்கு இது எல்லாமே வந்து இந்த ரைஸோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுக்கணும். இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து மிக்ஸ் பண்ணணும். அரிசி உடையாமல் கீழேருந்து எடுத்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் வந்து பிளாக், ஒயிட் பெப்பர் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தாளையும் சேர்க்குறேன். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியனை மேலே தூவி சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே கம்மியான ஆயிலை யூஸ் பண்ணிவிட்டு அஜினோமேட்டோ எதுவும் யூஸ் பண்ணாதனால இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.